ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Tamil tech today YouTube channel. இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். முடிஞ்ச அளவு வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மொபைல் ஆப்போட யூசேஜ் என்ன அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். டெக்னாலஜி வேர்ல்டில் வந்து இந்த மொபைல் ஆப்போட வளர்ச்சி வந்து ரொம்ப பயங்கரமாக வந்து வளர்ந்துருக்கு. அந்த மொபைல் ஆப் வந்து எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றது யாராச்சும் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தா எப்படி இருக்குங்க? அதுவும் வந்து ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்குறாங்க. என்ன தெரிஞ்சுக்கலாமா? யார் அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க, நீங்களும் வந்து அதில் ஜாயின் பண்ண முடியுமா அப்படின்ற தகவல் எல்லாம் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த யூஆர்எல் வந்து நோட் பண்ணிக்கோங்க, IMAD dot tech. ஓகேங்களா? அதாவது introduction to modern application development. ஓகேங்களா? ஸோ யார் வந்து இந்த ட்ரைனிங்கை வந்து ஆன்லைன் ட்ரைனிங்கை கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஐஐடி மெட்ராஸும் அஷூரா அப்படின்ற ஒரு ஃபவுண்டேஷனும் வந்து பார்ட்னர்ஷிப் எடுத்துகிட்டு இந்த சர்வீஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இது வந்து என்டையர்லி வந்து ஃப்ரீ கோர்ஸ் தான். ஓகேங்களா? ஸோ தாராளமாக வந்து யார் வேணாலும் வந்து இதில் ஜாயின் பண்ணி நீங்களும் வந்து ஒரு ஆப் ரெடி பண்ணுற அளவுக்கு வந்து உங்களோட நாலேஜ் வந்து வளர்த்துக்கலாங்க. ஸோ டைம் பார்த்திங்கன்னா வந்து ஜூலை டுவெண்ட்டி ஃபோர்த் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அதுக்குள்ளே வந்து இமிடியேட்டாக வந்து ரெஜிஸ்டர் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இந்த கோர்ஸ் பற்றி டீட்டெயிலாக வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து உங்களுக்கு வந்து கோர்ஸ் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்டும் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. கம்ப்ளீட்லி வந்து ஃப்ரீ தாங்க. ஸோ ஜஸ்ட்டு ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபர்தராக வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது, கோர்ஸ் அவுட்லைன் என்னென்ன இருக்குது, so introduction to the internet, building a web application, database, performance and security, build a mobile application. So இவ்வளவு விஷயங்கள் வந்து ஃப்ரீயாக கிடைக்கிறது அப்படின்றது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இந்த தகவல் வந்து ரொம்ப ரேரான தகவல் தாங்க. எத்தனை பேருக்கு இது தெரியும் அப்படின்றது தெரியல. எனக்கே வந்து எதேச்சியாக தான் தெரிஞ்சுது. ஸோ முடிஞ்ச அளவு வந்து மற்றவங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த தகவலை வந்து நம்ம தமிழ் டெக் டுடே சேனலில் வந்து ஷேர் பண்ணுறேன். So how do I register for this course? You will need to click the register now button. Uh, you will be redirected to official N P T E L course page. You need to scroll down, click the join button. So just இந்த guidelines read பண்ணிவிட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் இதில் எரர் இருக்குது, ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ரெடியாக இருக்கேன். ஸோ கம்ப்ளீட்டாக ரீட் பண்ணிக்கோங்க. இன்ட்ரெஸ்டட் இருந்தால் ஜாயின் பண்ணி மொபைல் ஆப் ரெடி பண்ணுறது எப்படின்னு லேர்ன் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.